ஓம் மங்களேஷாய வித்மையை சண்டிகா பிரியாய தீமிகி தன்னோ சம்ஹார வைரவ பிரச்சோ ஜன் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நாம போறது மார்ச் மாத பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றத பார்க்க போறோம் மார்ச் மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில குரு பகவான் மிதன ராசியில உங்களுக்கு செவ்வாய் பகவான் அடுத்து கன்னி ராசியில கேது பகவான் கும்ப ராசியில சூரியனும் சனியும் மீன ராசியில புதன் சுக்ரன் ராகு இதுதான் இந்த மார்ச் மாதத்துல இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் இந்த மாதத்துல இரண்டு கிரகங்களின் பயிற்சிகள் ஒன்னு மாத கிரகமான அந்த கிரகமானவர் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அடுத்து முக்கியமா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய பயிற்சி இந்த மாதத்துல தான் மார்ச் மாதத்துல தான் நடக்க போகுது எப்படி முடியிலோ இந்த மாசத்தோட அதே மாதிரிதான் இந்த சனி பகவானினுடைய அடுத்த கட்ட ஒரு நகர்வு ஆரம்பிக்க போகுது மார்ச் முப்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த சனி பகவானும் பயிற்சி ஆகிறார் இந்த சனி பகவானின் பயிற்சி அடுத்து இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நிறைய ராசி என்பர்களுக்கு பன்னிரண்டு ராசில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அஹ் கும்பராசி என்பர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்து விருச்சிக ராசி என்பர்களுக்கு இவர்களுக்கு தான் கொஞ்சம் மோசமான பலனை மற்றபடியா எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக தான் இருக்கும் இப்போ நம்ம இந்த யாரெல்லாம் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் உங்களுக்கு இந்த மாதிரியான ஜோதிட ரீதியாக பலன்கள் ஒவ்வொன்றும் வந்துகிட்டே இருக்கும் இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் மிக பெரிய அளவு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது ஏன்னா உங்களுடைய ராசியிலே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு இந்த மாதத்துல பிப்ரவரி மாதமே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு அதனால ஒரு ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு உண்டான தேவைகளை ஏன்னா ராசி அன்பர்களுக்கு மே மாதத்துல இருந்து சில அவமானங்கள் அசிங்கங்கள் தேவையில்லாத விரைய செலவுகள் இதெல்லாமே இருந்துட்டு இருக்குது ஏப்ரல்ல தான் இந்த பதினோராம் இடத்துல இருக்கும் போது பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த குருனால ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது பதினோராம் இடத்துல உங்களுக்கு மூன்று கிரகங்கள் இந்த மாதத்துல இருக்குது சுக்கரன் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்களும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேயே குரு பரி பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனால சுக்கரன் முழுமையாக உங்களுடைய ராசிக்கு ஒரு ஆதாயமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் வர வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே வர வேண்டிய ஒரு நேரமாக இருக்க போது எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இழப்புகள் இல்ல வருமானங்கள் வராம இருக்குதோ சில பேர்லாம் தொழில் செஞ்சிட்டு இருப்பீங்க ரிஷபராசி என்பர்கள் ஒரு கிரெடிட்டா கொடுத்துருப்பீங்க அந்த தொழில்ல வாடிக்கையாளர் ஆர்டர்களுக்கு இல்ல கஸ்டமர்ஸ்க்கு சப்ளை பண்றதே பாத்தீங்கன்னா ஒரு அறுபது நாள் எழுபது நாள் அந்த மாதிரியான ஒரு கணக்குல கொடுத்துருப்பீங்க அந்த அறுபது நாள் கழிச்சு வந்தா கூட அந்த பிரச்சனைகள் இருக்காது உங்களுக்கு ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருடமாகவே எந்த ஒரு வருமானமும் இல்லாம அந்த தொழிலை ரன் பண்ணும்போது மிக பெரிய அளவுல சிக்கல்ல மாட்டிக்க கூடிய ஒரு தருணம் மூலப்பொருட்கள் வாங்கறதுக்கு கூட உங்களுக்கு கையில காசு இருக்காது எப்படிதா நம்ம இந்த வாட்டி இந்த மாசம் நம்ம செலவு செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தயக்க சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல மிக பெரிய அளவுக்கு வருமானங்கள் தேங்கி இருந்த வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது இந்த காலகட்டத்துல தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வருமானம் சேமிப்பாக மாறக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய வருமானம் ஒரு சொத்தாக மாறக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய வருமானம் ஒரு மூலதனமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக என்பர்களுக்கு இந்த இந்த மார்ச் மாதத்துல ஒரு அளப்பரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது அடுத்து உங்களுடைய ஆஹ் இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கார் விரயஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஏழாம் வீட்டு அதிபதியும் அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொலைதூரமாக இருக்கக்கூடிய அந்த கலத்திரம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் திருமண முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் கலத்திரஸ்தானாதிபதியே அந்த இரண்டாம் இடத்துல இருக்கும் போது நீண்ட நாட்களாக தடையில் இருந்த திருமணங்கள் திடீர்னு இந்த மார்ச் மாதத்துல ஒரு வாரம் போய் நீங்க பொண்ணு பார்ப்பீங்க மாப்பிளை பாப்பீங்க அடுத்த வாரமே பிக்ஸ் ஆகும் எல்லாம் அதிரடியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது அடுத்து இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஐந்தாம் இடத்துல கேது இது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும் வேலை சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீர ஒரு ரொம்ப மாசமா நிலையில இருந்த என்பர்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம் திடீர்னு வேலையை விடக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும் அதனால இன்னொரு வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு லாபமும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு அடுத்து உங்களுடைய அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கரனும் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பான ஒரு வேலை மாற்றம் இந்த ரிஷவராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதத்துல உறுதி செய்யப்பட்ட ஒரு நேரமாக தான் இருக்கும் கண்டிப்பா நீங்க வேலையை விடணும் வேலையை விட்டு வேற வேலைக்கு சேரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு இல்ல நான் இந்த வேலையிலேயே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு தாராளமா கண்டினியூ பண்ணலாம் இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய சில தேவையில்லாத நெருடர்கள் அவப்பெயர்கள் அவமானங்கள் நீங்க செய்யாத ஒரு தவறுக்கு உங்க மேல பழி போட்டு அதனால சில தேவையில்லாத ஒரு பனிஷ்மென்ட்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் இது எல்லாமே உங்க மேல இருந்த கரைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ரிஷபராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்துல அந்த சூரியனும் சனியும் இந்த மாசத்துல உங்களுக்கு பயிற்சியே ஆகிறாரு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் வெளியில பதினோராம் இடத்திற்கு போறதுனால கண்டிப்பாக அந்த தொழில இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலக போகுது தொழில்ல இருந்த ஒரு தேக்க நிலைகள் விலக போகுது தொழில விரிவுபடுத்துவதற்குண்டான எல்லா முயற்சிகளும் இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த அடுத்த கட்ட நகர்வு இது நல்ல நகர்வா இருக்குமா இல்ல நாங்க மேலும் மேலும் பிரச்சனையை சந்திப்போமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக நூறு சதவீதமாக உங்களுக்கு கோடி கோடியாக கொட்டக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மார்ச் மாதத்துல குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாரும் கூடு இருந்து சகஜமா சிரிச்சு பேசி பழகிய மாதங்களே விலகி போச்சு ஏன்னா எல்லாருமா சந்தோஷமா இருந்து ஒரு நிம்மதியா இருந்து காலங்கள்லாம் மாறி போனதாக ஒரு ஃபீலிங்லயே இருப்பீங்க நம்ம சந்தோஷமா இருந்து சிரிச்சு பேசி பழகிய நாட்கள்லாம் நம்மளுக்கு போயிடுச்சே அப்படின்ற மாதிரியான ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொந்த சேர்க்கை பெற்று உங்களுடைய பெற்றோர்களோட நிறைய ரிஷபராசி என்பர்கள் பெற்றோர்களை விட்டு தொலைதூரமாக சென்ற தருணங்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு கடந்த மே மாதத்துல இருந்து இது எல்லாமே மீண்டும் உயிர்த்தெடுக்கக்கூடிய ஒரு நேரம் அதாவது அந்த உறவுகளுக்கு உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த சொந்தங்களுக்கு உறவுகளுக்கு அந்த பிரிந்த ஒரு உறவுகளுக்கு நீங்க அந்த ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது மிக சந்தோஷமான ஒரு தருணம்னு சொன்னா இந்த மார்ச் மாதம் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா ரிஷபராசி என்பர்கள் வெளிநாடு போகுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வெளிநாட்டில இருந்து நிறைய சம்பாதி துக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வரப்போகுது தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வெளிநாட்டுல அதன் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சியை நீங்க இந்த மாதத்துல என்னென்ன எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நூறு சதவீதம் செய்யலாம் யார் யாரெல்லாம் எதாம் புதுசு புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பயிற்சிகள் எல்லாமே சாதகமாக இருக்கு இந்த மாதத்துல அதனால பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி புது முயற்சிகள் பண்ணணும் புதுசா நாங்க தொழில் தொடங்கணும் இல்ல புதுசா நாங்க வேற வேலைக்கு போகணும் எங்களுடைய தொந்தரவு அப்படின்ற மாதிரியான என்ன முயற்சிகள் எடுத்தாலும் எது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்தாலும் குடும்பமாக இருந்தாலும் சரி காதல் திருமணமாக இருந்தாலும் சரி இந்த மாதத்துல எல்லாம் காதல் திருமணம் மிக அழகாக கைகூடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதனால காதல் திருமணமாக இருந்தாலும் சரி நீங்களே திருமணத்திற்கு முயற்சி எடுத்தாலும் சரி தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமாக இருந்தாலும் சரி எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதில் நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பை தொடக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த மார்ச் மாதத்துல இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ூர்ணா நன்றி வணக்கம்